நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளிக்காக நாங்கள் யாழ்ப்பாண நகர பகுதியிலிருந்து அராலியை நோக்கி அந்த பிரதான வீதி வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது அராலி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்காக காட்சிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த முக்கியமான விடயத்தை நாங்கள் இப்போது அடைந்து விட்டோம். அது என்ன முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ஒரு பாலம் எங்கள் கண் முன்னே தெரிகின்றது. அந்த பாலம் தான் அராலி பாலம். அந்த பாலத்தின் ஒரு பகுதியிலே ஒரு கலுங்கு காணப்படுகின்றது. அந்த கலுங்கின் வழியாக நீர் வந்து மிக அழகான முறையிலும் மிக வேகமாகவும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த வீதியால் செல்வோர் பலரும் அந்த இயற்கையான அழகான காட்சிகளை ரசித்தபடி நிற்கின்றார்கள். இதுதான் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறு. இந்த ஆறு வந்து அளவெட்டியிலே தொடங்கி அராலியிலே முடிகின்றது. அதாவது அராலியிலே கடலோடு கலக்கின்றது. இப்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோபுரங்கள் அராலிக்கு சொந்தமான ஆலயங்களின் கோபுரங்கள். அதாவது அராலியில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம், அராலி அம்மன் கோயில் ஆகிய ஆலயங்களின் கோபுரங்களைத்தான் நாங்கள் இப்போது பார்த்திருக்கின்றோம். இப்போது இந்த வழுக்கை ஆற்றின் உள்ளே இறங்கி அங்கே என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பதை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த கலிங்கின் மேலே ஏறி அங்கிருந்தவாறு ஒரு சில காட்சிகளை உங்களுக்காக வழங்க இருக்கின்றோம். பாருங்கள், பலரும் இந்த கட்டின் வழியாக நடந்து செல்கின்றார்கள். நாங்களும் அவ்வாறு நடந்து சென்று மேலே ஏறப்போகின்றோம். அங்கே இருக்கக்கூடிய சாதகமான பாதகமான விடயங்களை உங்களுக்காக நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மிகவும் அமைதியாக இருந்து காத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறு வழுக்கை ஆறை பார்த்து கொண்டு அராலி பகுதியில் இருக்கிறீர்கள். எப்படி இருக்குது இருக்குது?
இந்த முறை சரியான மழை, எக்கச்சக்கமான தண்ணி, நியாயமான ஆட்கள் இடம்பெயர்வோட மீன்களும் நிறைய நிற்கிது, பிடிக்கலாம் கிடக்கு மீன்கள்.
இல்லை, வளமையாக பார்க்கும்போது இந்த மழை காலத்தை மீன் பிடிக்கிற இடத்து இந்த முறை காணையில் என்ன காரணம்?
வெள்ளம் கூட கொஞ்சம் வத்தணும், தண்ணி வத்தணும்.
ஆ, வெள்ளம் கூட இருக்கு, இன்னும் கொஞ்சம் பத்து நாள் தான் பிடிக்கலாம்.
ம் வத்தினா தான் பிடிக்கல.
நீங்கள் எந்த இடம்?
ஆ அராலி வடக்கு
உங்களோட இடத்துல எப்படி வெள்ள நிலவரங்கள்?
இல்லை, வீட்டு வழியாக ஃபுல்லாக வெள்ளம்.
முழுமையாக வெள்ளம்.
ஓ கூட்ட கூட்டெல்லாம் மாறி இப்போ தண்ணி வற்றி கொண்டு போகுது.
ஆ, இப்போ உங்களுக்கு ஏதாவது உதவிகள் ஏதாவது கிடைச்சதா? யாராவது செய்தணுமா?
நாங்கள் இடம் பெயர இல்லை.
ஆ
மற்ற கொஞ்சம் பள்ளக்காணிகள் இருக்கிறவெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்க இடம் பெயர்ந்துருக்கு, வீடு படிக்க போயிருக்கணும்.
ஆ பள்ளிக்கூடத்தில் போய் இடம் வந்துருக்கீங்க. ஆ, சரி சரி.
அதை விட்டே சாப்பிடணும். நம்ம ஒன்றும் உதவி கூரையில் இருக்குது.
ஆ, ஒவ்வொரு நாளும் மாறுறீங்களோ இந்த மாதிரி?
அப்புறம் நாங்கள் பின்னத்தில் வரோம், நாங்கள் பார்க்க வரோம்.
ஆ, சரி சரி. பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. என்ன மழை இல்லாட்டி இந்த ஆறும் காணாமல் போயிடும்.
தண்ணி அங்கே இல்லாமல் போடும்.
அதான் இப்போ இந்த ஆறு வந்து அளவெட்டியில உற்பத்தி ஆகுது.
இப்போ அளவெட்டி சண்டையில் இப்போ
ஓ, அளவெட்டியில உற்பத்தி ஆகி இந்த பகுதிக்கெல்லாம் கடலுக்கு கலக்குது என்ன?
ம் அவ்வளோ தண்ணியும் இஞ்சாம இருக்குது.
ஆ, எல்லா இடமும் போய் இங்கே வருது.
வட்டுக்கோட்டை ஏரியா சங்கானை இங்கே வந்து கலந்து கடலுக்கு போகுது தண்ணி.
சரி சரி சரி. இந்த வழுக்கை ஆற்றின் உள்ளே நாங்கள் ஒருக்கா இறங்கி பார்க்க போகின்றோம். இந்த வழியாக நாங்களும் இறங்கி உள்ளே செல்ல போகின்றோம். உள்ளே சென்று அங்கிருந்து இந்த பகுதி எவ்வாறு இருக்கிறது என்பதை காட்சிப்படுத்தலாம் என நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட அளவெட்டியிலிருந்து இந்த வழுக்கை ஆறு உற்பத்தி ஆகின்றது. அளவெட்டியிலிருந்து பல குளங்களை தாண்டி ஒவ்வொரு குளமாக நிரம்பி நிரம்பி இறுதியாக இந்த அராலி பகுதிக்கு வருகின்றது. வந்து இந்த அராலித்துறை என்று சொல்லப்படுகின்ற கடலோடு கலக்கின்றது. இதன் ஆழத்தை கூட இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது மூன்று தசம் அஞ்சு அடி நினைக்கிறேன். இப்போது நாங்களும் உள்ளே செல்ல போகின்றோம். வழுக்கும் பார்த்து வா, வழுக்குமே சைதா போகணும். இது வந்து சீமந்து கல்லு. இதுல தண்ணீர் வரது காரணமாக இங்கே பாசிகள் உற்பத்தியாகி வழுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இருக்கின்றது. அதனாலே மிக மிக அவதானமாக செல்ல வேண்டும். கால் வழுக்கினால் ஆபத்தில்லை, ஆழமில்லை. இருந்தாலும் கால் வழுக்கினால் தொலைபேசிகள் மற்றும் உடைமைகள், உடுப்புகள் எல்லாம் நனைய வேண்டிய ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. உண்மையில இந்த பகுதிக்கு வந்து ஏராளமான மக்கள் இந்த பகுதியை ரசித்து ரசித்து செல்லுகின்றார்கள். வழுக்கு தானே, ஒரு முறை வழுக்கி விட்டது. அதன் காரணமாக சற்று நேரம் இந்த நிறுத்திவிட்டு தொலைபேசியை இங்கே சொல்லக்கூடிய தகவல் வந்து இந்த பகுதி வந்து சற்று ஆழமான பகுதி, இந்த பகுதி வந்து ஆழம் குறைவான பகுதி. இந்த பகுதியில் அதிகமாக வழுக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது, இந்த பகுதியிலே குறைவு. எனவே நாங்களும் இந்த ப இந்த பகுதியூடாக செல்லலாம்.
நான் விழுந்தா பரவாயில்லை, எனக்கு பின்னால நண்பர் ஒருவர் வருகின்றார். அவர் விழுந்தா தான் பிரச்சனை. தம்பி கூட்டிட்டு வந்தாச்சு. அந்த சிறிய பிள்ளையோட வந்து போயின மிக கவனமாக போகணும். அந்த பகுதி வளர்க்கக்கூடிய பகுதி. தம்பி இங்கால கூட வளர்க்குது. எங்களுடைய உயரத்துக்கு ஓகே பரவாயில்ல. சின்ன பிள்ளைகள் விழுந்தா ஆபத்து அதிகம். இந்த இடத்துல வந்து சின்ன ஆளும் குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து இதை காட்டுறதை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா சொன்னால் இது ஒரு ஆர்வத்தை தூண்டி ஒரு தூண்டக்கூடிய விஷயமா இருக்கும். சில அடுத்த வருஷம் இவர்கள் தனியே வந்து கூட இந்த வெள்ளங்களுக்கு மாட்டிக்கொள்ளலாம். எனவே சிறு பிள்ளைகள், ஆகலும் சிறிய பிள்ளைகளை இந்த பகுதிக்கு கூட்டிக் கொண்டு வருதல் ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக தெரிகின்றது. தங்கச்சி பார்த்துட்டீங்களோ? ஆறு பார்த்துட்டீங்களோ? ஆ பிடிச்சிருக்கு. ஆ என்ன பேர் தங்கச்சிக்கு? சரி, பார்த்த சந்தோஷத்துல போறா. பாய்.
வீட்டுக்கு
ஓ, கடந்த வருடம் வந்திருந்தேன், இந்த மாதிரி வழுக்கவில்லை. இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகத்தான் வழுக்கின்றது. அதிகமாக மழை பெய்ந்ததும் ஒரு காரணமாக இருக்கலாம். எந்த விடயத்தையும் ஊகிக்கலாம், அந்த வழுக்கிற என்ற விடயத்தை ஊகிக்க முடியாது. ஒரு கணப்பொழுதுல எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். ரெண்டு தங்கச்சி மேல நிற்கிற மேலே வெள்ளம் பார்த்து கொண்டு கிட்ட வந்து விட்டோம். வேகமாக செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இங்கே கிடையாது. பாதுகாப்பாக செல்ல வேண்டியதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பாருங்கள், இப்போதான் தண்ணி எப்படி ஓடி வருது என்று பாருங்கள். ஒரு மாதிரி இடத்தை அடைந்து விட்டோம். என்ன கிணறு நினைக்கிறீங்க போல தங்கச்சி? தங்கச்சி எங்க அவங்க பார்த்துட்டீங்களோ? பிடிச்சிருக்கோ? ஆ சரி, பாய். ஓகே, இப்போது மேலே வந்து விட்டோம். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இதுதான் ஒரே ஒரு ஆறு.
சீசன் ஆறு என்று சொல்வார்கள். அதாவது மழைக்காலத்திலே மட்டும் உற்பத்தியாகக்கூடிய ஆறு. கோடை காலங்களில் இந்த ஆறு மறைந்துவிடும். வழுக்கை ஆறு என்ற பெயர் வந்ததுக்கு என்ன காரணம் என்று தெரியல. ஒருவேளை இந்த பகுதிக்கு வரும்போது வழுக்கும் என்ற ஒரு காரணத்தினால்தான் வழுக்கை ஆறு என்ற பெயர் வந்ததோ தெரியவில்லை. குருவிகள், புறாக்கள் போன்ற பட்சிகள் இந்த பகுதியில வந்து தாழ பறந்து இங்கே இருக்கக்கூடிய மீன்களை பிடித்து உண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதி தான் அராலி பகுதி. இந்த பகுதி ஊடாக செல்லும் போது, அதாவது இந்த பகுதி தெரியக்கூடிய பகுதி சண்டிலிப்பாய், அந்த பகுதி கூட தான் இந்த மழைநீர் வந்து வருகின்றது, இந்த ஆறாக மாறி வருகின்றது. இந்த பகுதி வந்து ஆனைக்கோட்டை பகுதி, அதாவது ஆனைக்கோட்டைக்கு அந்த புறமாக இருக்கக்கூடிய பகுதி, கல்லுண்டாயை தாண்டி இப்போ ஆனைக்கோட்டை மற்றும் நாவாந்துறை பகுதிக்கு போகலாம். உண்மையிலே பட்சிகளுக்கு கொண்டாட்டமாகத்தான் இருக்கின்றது. ஏராளமான மணிப்புறாக்கள், புறாக்கள், பறவைகள் இங்கே வந்து இரையை தேடிச் செல்லுகின்றார்கள்.
தம்பி பார்த்துட்டீங்களோ? கவனம், வழுக்கும் பார்த்து போங்க. உங்களை சொல்லி கொண்டு அப்புறம் நான் விழுகிற வரைக்கும். எங்கேருந்து வாரீங்க? செட்டியார் மேடம், அராலி. இப்போ பார்க்க நல்லா தான் இருக்கு என்ன? சரி, பார்த்து போங்க.